தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருஅவையானது புனிதர்களான சீமோன், யூதாததேயு திருத்துதர்களுடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. மகிழ்ச்சிக்குரிய ஒரு நாளாக இன்றைய இந்த நாள் எங்களுக்கு அமைய ஆண்டவர் அருள் புரிவாராக. இந்த திருத்துதர்களினுடைய வரலாறுகளை சற்று நாங்கள் மீட்டி பார்க்கின்ற பொழுது இருவருமே இயேசுவால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவர்கள், பெயர் சொல்லி அழைப்பு பெற்றவர்கள். இவர்கள் இறைவனோடு இறைமகனாகிய கிறிஸ்துவோடு சேர்ந்து வாழ்ந்தவர்கள், உடன் இருந்தவர்கள். இயேசுவை நேரடியாகவே கண்டு அவருடைய வாழ்க்கை பயணத்திலே பயணமானவர்களாக இருக்கின்றார்கள். இவர்களிடம் நாங்கள் மன்றாடுகின்ற பொழுது இன்னும் வரங்கள் மிக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்றால் அவர்கள் இயேசுவோடு சேர்ந்து இணைந்து அவரை அனுபவித்தவர்களாக இருக்கின்றார்கள். எத்தனை முறை இயேசுவை கொஞ்சி இருப்பார்கள், எத்தனை முறை இயேசுவுடைய கைகளை பிடித்திருப்பார்கள், எத்தனை முறை இயேசுவோடு வழிநடந்திருப்பார்கள், எத்தனை முறை இயேசு செய்த அதிசயங்களை கண்ணால் கண்டு இறைவனை போற்றி புகழ்ந்திருப்பார்கள், எத்தனை முறை இயேசுவோடு பயணித்து ஏழைகளையும் கைவிடப்பட்டவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் ஒன்று திரட்டி அவர்களுக்கு ஆசி அளிக்கின்ற பொழுது இவர்களும் அங்கே சாட்சிகளாக இருந்திருக்கின்றார்கள். இந்த நிலைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஆண்டவராகிய கிறிஸ்துவிலே உடன் இருப்பாளர்களாக இருந்தவர்களாக இருக்கின்றார்கள். புனித யூதாததேயு கைவிடப்பட்டவர்களின் பாதுகாவலராக இருக்கின்றார். புனித சீமோனும் தன்னுடைய வாழ்க்கையிலே இறைவனை முழுமையாக உணர்ந்தவராக, மக்களோடு மக்களாக பயணிக்கின்ற ஒரு புனிதராக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த புனிதருடைய வாழ்க்கையை சற்று நாங்கள் மீட்டி பார்க்கின்ற பொழுது மூன்று விடயங்களை எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஒன்று தேர்வு, இரண்டாவது அழைப்பு, மூன்றாவது உடனிருப்பு. தேர்வு. நற்செய்தியிலே ஆண்டவர் சீடர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு திருத்துதர்கள் என்று பெயர் சூட்டுகின்றார். 12 திருத்துதர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை திருத்துதர்கள் என்று பெயர் சூட்டுகின்றார். தன்னுடைய வாழ்க்கையிலே அவர்களை அழைத்து அவர்களோடு வாழ ஆண்டவர் முடிவெடுத்து அவர்களை தன்னுடைய சீடத்துவத்திலே இணைத்துக் கொள்ளுகின்றார். ஆகவே அவர்களுடைய தேர்வு இறைவனோடு சேர்ந்து வாழவும், இறைவனோடு சேர்ந்து பயணிக்கவும், இறை அரசை பரப்பவும், இறை அரசுக்குரியவர்களாக வாழவும் அவர்களை நிலை பெறுத்தியது.
இரண்டாவது அழைப்பு. என் பின்னே வாருங்கள் என்று சொன்ன அந்த இயேசுனுடைய அழைப்பை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்து சென்றார்கள். மூன்றாவது உடனிருப்பு. அவர் இயேசுவோடு உடனிருந்தார்கள். அவரை அனுபவித்தார்கள். இயேசுவை உணர்ந்து கொண்டார்கள். இயேசு யார் என்பதை தங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக கண்டு கொண்டவர்களாக இருக்கின்றார். இதே போன்றுதான் எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் என்னையும் உங்களையும் கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக இந்த திரு அவையிலே எங்களை ஒன்றிணைத்திருக்கின்றார். கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக இறை அரசிலே வாழ திருமுழுக்கின் மூலமாக எங்களை ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்ற நிலையிலே ஆண்டவர் எங்களை அழைத்திருக்கின்றார். தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் நான் உன்னை கழுவுகின்றேன் என்று குருவானவர் சொல்லுகின்ற பொழுது திரு அவைக்குள் நாங்கள் தூயவர்களாக நாங்கள் உள்வாங்கப்படுகின்றோம். திரு அவையிலே தூயவர்களாக வாழ நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். உடனிருப்பாளர்கள் நாங்கள் எல்லோருமே இறைவனோடு உடனிருப்பாளர்களாக இருக்கின்றோம். இறைவனோடு பயணிக்கவும், இறை அரசை எடுத்துச் செல்லவும் எடுத்துக் கொடுக்கவும், இறை வார்த்தையை எடுத்துச் செல்லவும் எடுத்துக் கொடுக்கவும் நாங்கள் இறைவனுக்குரிய மனநிலையோடு இறைவனுடைய வழியிலே செல்ல நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். ஆகவேதான் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் நான் கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக கிறிஸ்துவுக்குள் வாழ அழைப்பு பெற்றிருக்கின்றேன் என்ற அந்த நிலையை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய தேர்வு இதுவாக இருக்கிறது. அழைப்பு, நான் இறை அரசிலே இறைவனுக்குரிய வகையிலே நான் வாழ வேண்டும் என கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக அழைப்பு பெற்றிருக்கின்றேன். மூன்றாவது உடனிருப்பாளர், கிறிஸ்துவோடு உடன் பயணிப்பவர்களாக நான் அழைக்கப்பட்டிருக்கின்றேன் என்ற அந்த உணர்வுகளோடு நாங்கள் இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். ஆண்டவர் என்றுமே எங்களை மறக்காதவர், எங்களை கைவிடாதவர், எங்களோடு வாழ்பவர். இதே போன்றுதான் நாங்களும் எங்களோடு வாழுகின்ற ஒவ்வொரு உள்ளங்களையும் அன்பு செய்யவும் நேசிக்கவும் மறக்காமலும் அவர்களோடு உடனிருந்து அவர்களை அன்பு செய்து அவர்களையும் இறையரசின் பாதையிலே அழைத்துச் செல்லும் அமைதியின் கருவிகளாக நாங்கள் மாற்றம் பெற இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். இரண்டு மறை சாட்சிகள், கிறிஸ்துவோடு வாழ்ந்து கிறிஸ்துவோடு இருந்து கிறிஸ்துவை அனுபவித்து கிறிஸ்துவுக்காகவே தங்களுடைய இரத்தத்தை சிந்தி மரித்திருக்கிறார்கள். இவர்கள் சிந்திய இரத்தம் என்று திரு அவை முழுவதற்கும் ஒரு ஆசீர்வாதமாக அமைகின்றது. அந்த இரத்தத்தில் நாங்களும் பங்கு கொள்ளுகின்றோம். ஆகவே நாங்களும் ஒரு நாள் கிறிஸ்துவுக்காக சாட்சிகளாக மாற்றம் பெறுவோம், கிறிஸ்துவுக்காக நாங்களும் மறைசாட்சிகளாகுவோம் என்ற அந்த உயரிய எண்ணங்களோடு இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். உங்கள் அனைவருக்கும் புனித சீமோன், புனித யூதாதேயுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். அன்னை மரி மூலமாக இறைவனுடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.